சிவபிரானை எப்பொழுதுமே தேவர்கள் வணங்குவார்கள். அவர் பார்வதியை மணந்தால் அத்தேவர்கள் ஈஸ்வரனை வணங்கிய பின் கிரீடம் தாங்கிய தமது தலைகளை பார்வதியின் பாதத்தருகில் வைத்து அவளையும் வணங்குவர். அதனால் அவர்களது கிரீடத்திலுள்ள ரத்னங்களின் செந்நிறம் அவளது பாதங்களில் பரவி அவற்றையும் சிவந்தனவாகச் செய்யும். ஒரு விவாகம் சிறப்புடையதாக வேண்டுமாயின் அதில் சம்பந்தப்படுபவர்கள் எல்லோரும் அவரவர்களுக்கு வேண்டிய குணங்களை உடையவர்களாக இருக்க வேண்டும். எல்லா நற்குணங்களும் வாய்ந்த பார்வதி இவ்விவாகத்தில் மணப்பெண். எந்த தானமும் பெருமை பெறுவது கொடுப்பவனது குண விசேஷத்தால்தான். இப்பார்வதியைத் தரும் பெருமை பெற்ற நீ ஸ்ரத்தை, பக்தி, வினயம் முதலிய குணங்கள் நிறைந்தவன். இவ்விவாகத்திற்காக உன்னிடம் யாசிக்கின்றவர்கள் நாங்கள் தன்னலமற்றவர்கள். வரன் எல்லா நன்மைகளையும் அளிக்கவல்ல சிவபிரான். இவ்விவாகம் உனது குலத்திற்கே பெருமை தருவதாகும். சிவபிரானுக்கு மேற்பட்டவர் யாரும் இல்லாததால் அவர் யாரையும் புகழவோ வணங்கவோ வேண்டியதில்லை. இவ்வுலகம் அவரைத் துதித்து வணங்குகின்றது. இவ்விவாகத்தைச் செய்வதன் மூலம் உலகம் வணங்கும் சிவபிரானாலும் நீ வணங்கப் பெறுவாய். இவ்வாறு மகரிஷிகள் பேசும்பொழுது தந்தையின் அருகில் தலைகுனிந்து நின்று கொண்டிருந்த பார்வதி தான் கையில் பிடித்திருந்த தாமரை மலரின் இதழ்களை எண்ணிக் கொண்டிருந்தாள். தன் மகளைச் சிவபிரானுக்குத் தரவேண்டுமென்பதே ஹிமவானுடைய நெடுநாளைய விருப்பமாகும். மகரிஷிகளின் வருகையால் அவ்வாசை இப்பொழுது முற்றிலும் நிறைவேறி விட்டதெனலாம். ஆயினும் மனைவியின் கருத்தை அறிய அவளது முகத்தை நோக்கினான் ஹிமவான். உலகில் கிருஹஸ்தர்கள் தமது மகளிர்க்குச் செய்ய வேண்டிய விவாகம் முதலிய காரியங்களில் மனைவியின் கருத்தைக் கொண்டே நடப்பர். ஹிமவானது கருத்தை முற்றிலும் மேனை அங்கீகரித்தாள். பதிவிரதைகள் கணவரது கருத்துக்கு மாறாக நடப்பதில்லை. மகரிஷிகளின் பேச்சு முடிந்த க்ஷணத்திலேயே மனைவியின் கருத்தைக் கண்ணோக்கினால் அறிந்த ஹிமவான் மகளைத் தருகிறேன் என வாயால் கூறுவதை விட செயலின் மூலம் காட்டுவதே சரியானது என எண்ணி மங்களமான அணியுடன் இருந்த பார்வதியை மகரிஷிகளின் சமீபம் அழைத்துச் சென்று தருவதற்காக கையில் பிடித்துக் கொண்டான். குழந்தாய் பார்வதி, இப்படி வா. உன்னை சிவபிரானுக்குத் தருவதாக நிச்சயிக்கப்பட்டுள்ளது. சிவபிரானுக்கு உன்னைக் கன்யாதானமாக அளிப்பதினால் ஒரு கிருஹஸ்தன் அடையக்கூடிய நற்பயனையும் நான் பெற்றுவிட்டேன்.
ஹிமவான் பெண்ணிடம் சுருக்கமாக அறிவுறுத்திய பின் மகரிஷிகளிடம் இதோ இருக்கின்ற சிவபிரானின் மணமகள் உங்களை நமஸ்கரிக்கின்றாள் என்று கூறினான். ஹிமவானது வார்த்தைப்படி பார்வதி வணங்கவும் சப்த ரிஷிகள் தாம் விரும்பியதைச் செய்வதில் பெருந்தன்மையுடன் கூடிய அவனது வார்த்தைகளைப் புகழ்ந்து சீக்கிரமே பலனளிக்கக் கூடிய ஆசீர்வாதங்களால் ஜெகன்மாதாவான பார்வதி தேவியை வாழ்த்தினர். மிக பக்தியுடன் அதிகம் தலையைத் தாழ்த்தி வணங்கியதால் பார்வதியின் சிரசிலிருந்த ஆபரணம் சிறிதே தன்னிடத்திலிருந்து அசைந்தது. தான் மணக்கப்போகும் சிவபிரானைச் சேர்ந்தவர்கள் எதிரிலிருந்ததால் அவள் வெட்கமுற்றாள். அவளை அன்பினால் தன் மடியில் வைத்துக் கொண்டாள் அருந்ததி. விவாகமான பின் தன் மகள் தன்னை விட்டுப் பிரிந்து விடுவாள். அவளது வாழ்வு எப்படியிருக்குமோ என்ற எண்ணம் மேனையை மனம் தளர்வுறச் செய்தது. அது காரணமாகக் கண்களில் நீர் மல்கியது. இதனைக் கண்ணுற்ற அருந்ததி சிவபிரானது குணங்களையும் அவருக்கு வேறு மனைவி இல்லாததால் பார்வதி கணவரது முழு அன்பையும் பெற்று வாழ்வாள் என்பதனையும் கூறி மேனையைத் தேற்றினாள். தம்பதிகளின் நன்மையிலே கருத்துக் கொண்ட ஹிமவான் விவாகத்திற்குச் சிறந்த நாள் எதுவென மகரிஷிகளைக் கேட்க நான்காவது நாள் சிறந்ததெனக் கூறிவிட்டு தாம் அமர்ந்த ஆசனங்களினின்றும் எழுந்தனர் சப்த ரிஷிகள். ஹிமவானிடம் விடை பெற்றுக் கொண்டு முனிவர்கள் சிவபிரானிடம் வந்தனர். காரியம் நிறைவேறியதைத் தெரிவித்தனர். பின் அவரது அனுமதி பெற்று தம்மிடமாகிய ஆகாயத்திற்குச் சென்றனர் சப்த ரிஷிகள். சம்சாரத்தில் உழலுகின்ற சகல ஜீவராசிகளுக்கும் தலைவர் சிவபிரான். புலன்களை அடக்கியவர். அவர் உணர்ச்சிக்கு வசப்பட்டுள்ளார் என்பதை நம்பவும் முடியாது. அத்தகைய சிவபிரானும் பார்வதியைச் சந்திக்க மிக ஆவலுடையவராக நான்காம் நாள் நடக்க வேண்டிய விவாகத்திற்கு இடையிலே உள்ள 3 நாட்களையும் மிகக் கஷ்டத்துடன் போக்கினார். ஆறாவது சர்க்கம் முற்றிற்று.